அகிம்சைக்காக போராடிய திலீபன் நினைவு கூறுகின்றவர்கள் வன்முறைவாதிகளாக அல்லது அவர்கள் பெரிய சண்டியர்களாக வேடம் போட்டு காட்டுகின்ற ஒரு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். இது வந்து ஒரு சில அரசியல் கட்சிகள் தாங்களுடைய வேணா பேட்டன் டைட்டில் எழுதி எடுத்த மாதிரியான ஒரு செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றார்கள். நாங்கள் யாரையும் கண்டு அஞ்சவோ பயப்படவோ அல்லது வீணான பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கு நாங்கள் முனையவில்லை. அந்த சொல்வார்கள் கதை கொண்டு அந்த சண்டியன் இல்லாத சந்தியில் நொண்டியனும் சண்டியனா.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
நிகழ்வுகள் சம்பந்தமாக எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இவைகள் மக்களால் மக்களுடைய பிள்ளைகள் காணாமல் போயிருக்கின்றார்கள், அவர்களை நினைவு கூறுவதற்கான உரிமைகள் இருக்கின்றது. ஆனால் இந்த உரிமைகள் என்பது மக்களுக்குரியதாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இது வந்து ஒரு சில அரசியல் கட்சிகள் தாங்களுடைய வேணா பேட்டன் டைட்டில் எழுதி எடுத்த மாதிரியான ஒரு செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றார்கள். அவர்களுடைய செயற்பாடுகளை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே இப்போ எங்களுக்கு எல்லோருக்கும் திலீபன் எடுத்துக்கொண்டால் அவர் இறந்தது, அவருடைய அகிம்சை போராட்டம் அல்லது அந்த செயற்பாடுகள் என்பது அல்லது அதனுடைய நோக்கம் என்பது வேறு விதமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு அகிம்சைக்காக போராடிய திலீபன் நினைவு கூறுகின்றவர்கள் வன்முறையை கையாளுகின்றவர்களாக, வன்முறைவாதிகளாக அல்லது அவர்கள் பெரிய சண்டியர்களாக வேடம் போட்டு காட்டுகின்ற ஒரு போக்கு கூட காணக்கூடியதாக இருக்கு. ஆனால் நான் ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். நான் என்னை நேற்று நாங்கள் ஏதாவது அந்த நிகழ்வுக்கு நாங்கள் சென்றது உண்மை. அந்த சென்ற பொழுது நாங்கள் யாரையும் கண்டு அஞ்சவோ பயப்படவோ அல்லது வீணான பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கு நாங்கள் முனையவில்லை. அதே நேரத்தில் என்னோடு வந்திருந்த எங்களுடைய தோழர்கள் அதற்கு எதிராக பெரிய நடவடிக்கை எடுக்க சென்றார். நாங்கள் கூட யாரும் எதையும் பேச வேண்டாம். நாங்கள் மிக அமைதியாக திரும்பி வந்தோம். எங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை செய்துவிட்டு இருந்த போதும் கூட பார்க்கின்ற மக்களுக்கு தெரியும், கேட்கின்ற மக்களுக்கு தெரியும். இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் பார்க்கின்ற கேட்கின்ற அதற்கு கருத்துக்கள் சொல்லுகின்ற மக்களோடு இன்றைக்கு என்ன நடந்தது என்று எல்லோருக்கும் நன்றாக தெரியும். தாங்கள் ஏதோ விதத்தில் தாங்களுடைய சண்டித்தனத்தை காட்ட போயிட்டு அந்த சொல்வார்கள் கதை கொண்டு அந்த சண்டியன் இல்லாத சந்தியில் நொண்டியனும் சண்டியனா. அப்ப அந்த மாதிரி நொண்டியான வேலையை செய்து போட்ட பிறகு அதுக்கு பிறகு எங்களுடைய எல்லோரும் சென்ற பொழுது உண்மையிலே அவர்கள் நொண்டியாக குனிந்து கொண்டிருக்கின்றவர்கள் சண்டியாக இவர்கள் அனுஷ்டித்து வந்ததையும் கூட காணக்கூடியதாக இருக்கு.